ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் அரிசி உளுந்து இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக bun dosa எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க 10 நிமிஷத்தில் ரொம்ப புசு புசுன்னு சாஃப்டாக bun dosa எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நாலுமே எண்ணெயில் நல்லா முருகின மாதிரி வரணும். உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறினோடனே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறதுல அப்பப்போ கலந்துட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பன் தோசையில் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மிக்சி ஜாரில் 1/4 டம்ளர் தேங்காய். நான் தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நீங்கள் திருவின தேங்காய் எடுத்தீங்க அப்படின்னா திருவி இது போல் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதில் ஒரு டம்ளர் ரவா, வறுத்த ரவா வறுக்காத ரவா எதுவாக இருந்தாலும் சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். 3/4 டம்ளர் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றும் போது தோசை நல்லா புளிப்பாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரை டம்ளர் தண்ணி. இது எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மாவை ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுடலாம். வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கலந்துட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் நல்லா கலந்து எடுத்துக்க போகிறேன். தாளிப்பு எல்லா மாவுலேயுமே போகிற அளவுக்கு நல்லா முழுமையாக கலந்து எடுத்துக்கணும். இப்போ மாவு தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ரவா சேர்த்திருக்கிறதுனால மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். தோசை மாவு ஊற சமயத்தில் சட்னி ரெடி பண்ணிடுவோம். மிக்சி ஜாரில் 10 பல்லு பூண்டு, ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் அதே போல் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு துண்டு புளி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே கொஞ்சம் பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
பாருங்கள், நல்லா இது போல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் 4 வரமிளகா போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஒரு ஸ்மூதி கன்சிஸ்டன்சி போல் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது பந்தோசையோட தொட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிடலாம். பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச உடனே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை ஊற்றிடலாம். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையுமே சட்னியில் ஊற்றிடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், சட்னி ரொம்ப தண்ணி போல் ஆகிடும். நல்லா கலந்துட்டுக்கலாம். மிதமான சூட்லேயே கொதிக்க வச்சிடலாம், ஆனில் வைக்க வேண்டாம். அப்போ தான் நம்ம சேர்த்தி இருக்கிற பூண்டு, வெங்காயம், தக்காளியோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா முழுமையாக போகும். நல்லா கலந்துட்டுட்டு கொதிக்க வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான kara chutney ரெடி ஆயிருக்கு. பன் தோசையில் நம்ம மிளகா எதுவுமே சேர்த்தலை, அதனால இது போல் நல்லா காரமாக சட்னி ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தோசை மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு. நம்ம சேர்த்திருக்கிற ரவா தண்ணியில் நல்லா ஊறி மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டுட்டு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கணும். நிறைய தண்ணி சேர்த்திட்டோம் அப்படின்னா பன் தோசை கரெக்டான பதத்தில் வராது. அதனால பார்த்து கவனமாக அளவான தண்ணி ஊற்றி இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. பன் தோசை செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஆப்பக்கடாய் எடுத்திருக்கேன். கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 1 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவெடுத்து ஊற்றிடலாம். மிதமான சூட்லேயே தோசை ரெடி ஆகட்டும், மூடி வச்சிடலாம். 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். மேலேயும் நல்லா வெந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் திருப்பி போடணும். இப்போ பாருங்கள், எனக்கு 7 நிமிஷம் ஆச்சு. மேலே நல்லா வெந்திருக்கு. இப்போது இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். மேலே வேகாமல் நம்ம திருப்பி போட்டோம் அப்படின்னா பன் தோசை சரியாக செட் ஆகாது. திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு எடுத்துடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக பன் தோசை நல்லா புசு புசுன்னு ரெடி ஆயிருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். மீதி உள்ள எல்லா மாவுலேயுமே நான் பன் தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன்.
bun dosa சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் நான் சொன்னது போலவே இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் அரிசி உளுந்து இல்லாமலேயே ரொம்ப சூப்பராக bun dosa ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். bun dosa கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு தோசை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.